மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
Indicus Photo, durable exterior paint with Duro Color Technology. Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
இந்த 30,000 ரூபாய் நான் வந்து ரெண்ட்டுக்கு போகிறேன். நம்ம 30,000 ரூபாய் வாடகைக்கு போகக்கூடிய அந்த வீட்டை நம்ம வாங்கணும்னா 80 lakhs to 1 crore வரையும் இருக்கும். இந்த 1 கோடி ரூபாய் வீட்டுக்கு மினிமம் 20% வந்து முன்பணம் கொடுக்கணும். அப்போ 20 லட்ச ரூபா உங்கள்கிட்ட பணம் இருக்கா? உங்களுக்கு ஏஜ் 30 அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 30 வருஷம் வரையும் லோன் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் 80 லட்ச ரூபாய் லோன் போகிறீங்க அப்படின்னதா இருந்தால் ஒரு 68,000லேருந்து 70,000 ரூபாய் இஎம்ஐ பே பண்ணணும். அதே இது வந்து 25 வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 75,000 வரும். 20 வருஷம்னா ரஃப்லி அபவுட் 80,000. சொல்லுங்க, நீங்க உங்கள்கிட்ட முதல்ல 20 லட்ச ரூபா மணி இருக்கா? ஓகே, 20 லட்சம் கூட எப்படியோ புரட்டியாச்சு. 75,000 ரூபா மாசம் மாசம் உங்களால இஎம்ஐ கட்ட முடியுமா? ஐடி ஜாப்லாம் நிரந்தரமே கிடையாது. நிரந்தரம் இல்லாத ஆள் ஏன் வீட்டை வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க? இந்த 80,000 ரூபா பே பண்றாரு இல்லையா, 75,000 ரூபா பே பண்றவங்க வந்து 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கணும்.
நம்ம அவ்வளோ பெருசாக போக வேண்டாம் சார். ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, அவங்க ஒரு 20,000 ரூபாய் ஒரு ரெண்ட்டு பே பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஃப்ளாட் வாங்குற அளவு கூட பண்ண முடியாதா சார்?
அவங்க வந்து 25 லட்ச ரூபாய்க்கு தான் வீடு வாங்க முடியும். ஸோ இன்னைக்கு 25 லட்ச ரூபாய்க்கு வீடு எங்கே வாங்க முடியும்? Out of city. வாடகை கொடுத்தா டி நகர்ல இருக்கலாம், அல்லது மெயின் ஏரியால சென்னையில இருக்கலாம். நீங்க சொந்த வீடு அப்படின்னு சொன்னதாதுன்னா ஒரு 30-40 கிலோமீட்டர் சென்னையை தாண்டி தான் இருக்க முடியும். அப்போ யோசிச்சு பாருங்க, நீங்க வந்து வேலைக்கு எவ்ரிடே வரணும்.
சார் ஒரு 20 வருஷம் நான் கஷ்டப்பட்டு போயிட்டு வந்தாலுமே ஒரு 20 வருஷம் கழிச்சு அந்த வீடு எனக்கு சொந்தமாவாச்சும் இருக்கும்னு நினைப்பாங்க இல்லையா?
இது வந்து என்னன்னா ஒரு எமோஷ்னல் ஆர் சென்டிமெண்டல் ஃபீலிங். இன்னைக்கு யாருக்குமே எந்த ஜாபும் உத்தரவாதம் கிடையாது. ஸோ உத்தரவாதம் இல்லாத ஜாபை நம்பி கட்டுறது அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம்?
இப்போ ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க வீடு எப்போதான் சார் வாங்க முடியும்?
இங்கேயோ ஒரு சொந்த வீட்டை வாங்கி கஷ்டப்படுறதை விட நியர்பையில் வந்து 10,000 15,000 ரூபாய்க்கு வாடகைக்கு போயிட்டு ஒரு 5,000 ருபீஸை சேர்த்தீங்க அப்படின்னதுன்னா ஒரு 20-25 வருஷத்துல நீங்கள் வந்து பெருசாக யார் ஒருத்தர் வாங்குறதுனால மினிமம் ஒரு 10 வருஷம் கழிச்சு வாங்க. 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கும்.
எந்த வயசுல வாங்கினா கரெக்டாக இருக்கும்?
என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னதுன்னா ஒரு 40 வயசு.
சார் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு விஷயம் வைரல் ஆகிட்டு இருக்கு சார். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டல் ஹவுஸோட ரேட்லாம் வந்து ரொம்ப ஏறி இருக்குது. ஒரு 3 பெட்ரூம் வந்து அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 30,000 வரைக்கும் ரெண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ சென்னையில் வந்து ரெண்டல் ஹவுஸ் ரேட்லாம் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. இதுக்கு நம்ம ஓன் ஹவுஸே வாங்கிடலான்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. நீங்கள் சொல்லுங்கள் சார், ரெண்டல் ஹவுஸ் பெஸ்ட்டாக இல்லை ஓன் ஹவுஸ் பெஸ்ட்டாக சார் நமக்கு?
நம்ம இதை எப்படி பார்க்கலான்னா, இப்போ ரெண்டல் ஹவுஸ் நீங்கள் என்ன சொன்னீங்க, 25,000லேருந்து 30,000 ரூபாய் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து அந்த 30,000 ரூபாய் நான் வந்து ரெண்ட்டுக்கு போகிறேன். நான் ரெண்ட்டுக்கு போகிறேன் அப்படின்னதுன்னா யாரோ ஒருத்தர் வந்து அந்த வீட்டை ஓன் பண்ணுறாங்க, கரெக்டாக? இப்போ அந்த வீடு அவர் விற்கிறாருன்னு வச்சுங்க, ஓகேங்களா?
ம்.
அதை விற்றா அந்த வீட்டை எவ்வளோ ரூபாய்க்கு விற்பார்? நீங்கள் சொல்லக்கூடிய அந்த 30,000 ரெண்ட்டுக்கு போகிறீங்க இல்லையா?
ம்.
You have the option. ஒன்று வந்து நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம ரெண்ட்டுக்கு போகலாம், அல்லது அந்த வீட்டை நம்ம வாங்கலாம். ஸோ நம்ம 30,000 ரூபாய் வாடகைக்கு போகக்கூடிய அந்த வீட்டை நம்ம வாங்கணும்னா அது வந்து எவ்வளவு இருக்கும் அப்ராக்சிமேட்டாக?
இப்போ இருக்க காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 கோடி ரூபாய் மேலே இருக்கும் சார்.
ஸோ கிட்டத்தட்ட 80 lakhs to 1 crore வரையும் இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம என்ன பார்க்கணுன்னா 1 கோடி ரூபாய் கொடுத்தாதான், ஓகேங்களா, அந்த 30,000 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய வீட்டை நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம்.
வாங்க முடியும்.
ஓகே, ஃபஸ்ட்டு.
ஆமாம்.
ரெண்டாவது என்னென்னா, இப்போ யார் வந்து 30,000 ரூபா வாடகைக்கு போகிறாங்களோ அவங்க வந்து அந்த வீட்டை வாங்கணும்னு வச்சுங்களேன், அந்த 1 கோடி ரூபா வீட்டுக்கு மினிமம் 20% வந்து அப்ரண்ட்டாக நம்ம வந்து முன்பணம் கொடுக்கணும். அப்போ 20 லட்ச ரூபா உங்கள்கிட்ட பணம் இருக்கா?
இல்லை.
ஃபஸ்ட்டு ஒன்று, 20 லட்சம் பணமே இல்லை, அதையே எங்கேயாவது அங்கங்கே பெரட்டணும். இது வந்து ஃபஸ்ட்டு.
ம்.
செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, அந்த 80 lakh rupees loan, அது வந்து 20 years, 25 years, 30 years இந்த மாதிரி 3 இது கொடுக்குறாங்க.
ம். ஆமாம் சார்.
சப்போஸ் உங்களுக்கு ஏஜ் 30 அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 30 வருஷம் வரையும் லோன் கொடுப்பாங்க.
லோன் பண்ணுறோம்.
ஸோ நீங்கள் 80 லட்ச ரூபாய் லோன் போகிறீங்க அப்படின்னதா இருந்தால் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 30 வருஷம் எடுத்திங்கன்னா ஒரு 68,000லேருந்து 70,000 ரூபா நீங்கள் பே பண்ணணும், இஎம்ஐ பே பண்ணணும்.
இஎம்ஐ பே பண்ணுறோம்.
அதே இது வந்து 25 வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 75,000 வரும். 20 வருஷம்னா ரஃப்லி அபவுட் 80,000 அப்படியே வந்துடும்.
ம்.
இப்போ சொல்லுங்கள், நீங்கள் உங்கள்கிட்ட முதல்ல 20 லட்ச ரூபா மணி இருக்கா? அது இல்லை. ஓகே, 20 லட்சம் கூட எப்படியோ புரட்டியாச்சு. 75,000 ரூபா மாதம் மாதம் உங்களால் இஎம்ஐ கட்ட முடியுமா?
ம். முடியாது.
ஒன்று. இதே இது இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, இதே ஆளுங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஐடி பர்சன் வச்சுங்களேன், சார் உங்களுக்கு தெரியாதா ஐடி ஜாப்லாம் நிரந்தரமே கிடையாது, ஐடி ஜாப் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்.
நிரந்தரம் இல்லாத ஆள் ஏன் வீட்டை வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க? உங்கள்கிட்ட பணம் இருக்கா?
ம்.
இந்த வீடு இப்போ சப்போஸ் அசியூமிங் நாளைக்கு வந்து ஜாப் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ரீசெண்டாக நம்ம ஒரு நியூஸ் படித்தோம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி டிசிஎஸில் வந்து நிறைய பேரை வந்து வேலையை விட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் சார்.
ஸோ நான் கேள்விப்பட்ட வரையும் டிசிஎஸ் கம்பெனி வேலையை விட்டு நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு ஜென்ரலாக யாரையுமே சொல்ல மாட்டாங்க.
ஆனால் அது நிறைய வாட்டி.
இல்லை, டிசிஎஸ் கம்பெனியை பொறுத்த வரையும் பாக்கி கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே மாட்டாங்க. மோஸ்ட்லி அவங்க தான் போவாங்களே ஒழிய டிசிஎஸில் வந்து அதாவது அட்ரிஷன் ரேட் அப்படிம்பாங்க, வெளியேறக்கூடிய மக்கள் வந்து பார்த்தோன்னா கம்பேரிட்டிவ்லி டிசிஎஸில் வந்து கம்மி.
ம்.
அதுவும் எப்படின்னா இவங்க அனுப்புகிற ஆளுங்க. ஸோ அவங்க வேற எங்கேயாவது போகிறவங்கள இருப்பாங்க. டிசிஎஸ் வந்து வெளியில் போப்பா, உனக்கு ஜாப் கிடையாது, இல்லை எனக்கு ப்ராஜெக்ட் இல்லை, நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது டிசிஎஸ் ரொம்ப கம்மி.
ஆனால் நிறைய நியூஸ் இந்த மாதிரி வெளியே வந்திருக்கு சார். டிசிஎஸ்ல அனுப்புகிறாங்க, நிறைய ஐடி கம்பெனியில் இந்த மாதிரி லே ஆஃப் பண்ணியிருக்காங்க.
நிறைய கம்பெனியில் வந்திருக்கு. பட் டிசிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்ல கம்மி. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு டிசிஎஸ் மாதிரி ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு கன்சர்வேட்டிவாக, அதாவது எம்ப்ளாயி நம்மள்ட்ட ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்கள வந்து நம்மளாம் அனுப்பக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி அனுப்புகிறாங்க அப்படின்னா என்னென்னா there is uncertainty. அப்போ வந்து பாக்கி கம்பெனிலாம் ஈஸியாக வந்து வெளியில் அனுப்புறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஆமாம்,
அப்போ ஜாப் வந்து நிரந்தரம் இல்லை, புரியுதுங்களா? ஜாப் நிரந்தரம் இல்லாத சமயத்தில் எப்படி நீங்கள் வந்து 75,000 ரூபா 80,000 ரூபாய்க்கு உங்களால் கமிட் பண்ணிக்க முடியும்?
பண்ணிக்க முடியாது.
முடியாது. சப்போஸ் ஓகேங்க, எனக்கு வந்து அது ஒரு ட்ரீம் அது அப்படின்னு சொல்லிட்டு 75,000 ரூபா 80,000 ரூபா நீங்கள் கமிட் பண்ணிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் 80,000 ரூபா நீங்கள் இஎம்ஐ கட்டணும்னு வச்சுங்களேன். அதாவது நார்மலி உங்களுடைய ஹவுசிங் லோனோட இஎம்ஐ வந்து 50% ஆஃப் your earning அப்படின்னதுன்னா, இந்த 80,000 ரூபா பே பண்ணுறாரு இல்லையா, ஆறு 75,000 ரூபா பே பண்ணுறவங்க வந்து 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கணும்.
ம் ம்
1.5 லட்ச ரூபா சம்பாதிச்சா தான் 75,000 பண்ண முடியும். அப்போ யோசிச்சு பாருங்கள், அவர் 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, 75,000 ரூபா இங்கே பே பண்ணிட்டாருன்னா மீதி 75,000க்குள்ளே தான் அவர் வந்து ஃபேமிலியை ரன் பண்ணணும்.
ம்
இன்றைக்கி வந்து ஒருத்தருக்கு 2 குழந்தைங்கன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 2 குழந்தைங்களை படிக்க வைக்கணும். நாளைக்கு அந்த குழந்தைங்களுடைய மேரேஜ், இவருக்கு வந்து ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய பர்சனுக்கு வந்து நோ பென்ஷன், இந்த பென்ஷனுக்கெல்லாம் வந்து அவங்க பைசா சேர்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த 75,000 ருபீஸ் வந்து பத்தவே பத்தாது.
நம்ம அவ்வளோ பெருசாக போக வேண்டாம் சார். ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, அவங்க ஒரு 20,000 ரூபாய் ஒரு ரெண்ட்டு பே பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஃப்ளாட் வாங்குற அளவு கூட பண்ண முடியாதா சார்?
இல்லை தான். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 50,000 ரூபா ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுங்களேன். 50,000 ரூபா சம்பாதிக்கிறவங்க வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வீடு, அவங்க வந்து 25 லட்சம் ரூபாய்க்கு தான் வீடு வாங்க முடியும். ஸோ இன்றைக்கி 25 லட்சம் ரூபாய்க்கு வீடு எங்கே வாங்க முடியும்? Out of city.
Out of city.
ஒரு என்னது செங்கல்பட்டு, அதை தாண்டி
ஆவடியில் கூட இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 1 crore மேலே போகுது.
25 லட்சம் ரூபாய்க்கு வந்து சென்னைங்கிற பின்கோடு வந்ததுனால 25 லட்சம் ரூபாய்க்கெல்லாம் கண்டிப்பாக கிடையாது.
கண்டிப்பாக கிடைக்காது.
அதையும் தாண்டி ஸோ ஒரு எக்ஸாம்பிள் செங்கல்பட்டுன்னு வச்சுங்களேன். செங்கல்பட்டில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் அந்த மாதிரி ஏதாவது, அதாவது இன்றைக்கி வந்து ஒரு 4,000 ரூபா குறைஞ்சி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு, ஏன்னா இன்றைக்கி கட்டுமான பொருளுடைய விலையே வந்து இந்தியாவில் எங்கே கட்டினாலும் ஒரு வீடை கட்டுறது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கே வந்து 2,000 ரூபாய்க்கு மேலே ஆயிடுது. அப்படின்ற போது அந்த நிலத்துடைய விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 25 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வீடு வாங்கணும்னா மேக்ஸிமம் ரொம்ப அவுட்டரில் அங்கே 600 ஸ்கொயர் ஃபீட்டு தான் வாங்க முடியும்.
ம்
அப்போ யோசிச்சு பாருங்கள், 25 லட்ச ரூபா வீட்டுக்கு 5 லட்ச ரூபா முன்பணம் கொடுக்கணும், 20,000 ரூபா இஎம்ஐ கட்டணும். நீங்கள் 20,000 ரூபாய்க்கு 20,000 ரூபா கொடுத்தீங்கன்னா எங்கேருந்து வரணும்? டெய்லி செங்கல்பட்டுலேருந்து ஒரு ட்ரெயினை பிடிச்சி இங்கே வரணும். புரியுதுங்களா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லைங்க அது சொந்த வீடு. சொந்த வீடு இது நீங்கள் என்ன சொல்றீங்க? வாடகை கொடுக்கறதுக்கு பதிலாக சொந்த வீட்டில் இருக்கேன். வாடகை கொடுத்தா டி நகரில் இருக்கலாம், அல்லது மெயின் ஏரியாவில் சென்னையில் இருக்கலாம். நீங்கள் சொந்த வீடு அப்படின்னு சொன்னதாதுன்னா ஒரு 30-40 கிலோமீட்டர் சென்னையை தாண்டி தான் இருக்க முடியும். அப்போ யோசிச்சு பாருங்கள், நீங்கள் வந்து வேலைக்கு எவ்ரிடே வரணும்.
ம்
ஒருத்தர் எப்போதுமே நம்ம இருக்கக்கூடிய இடமும் நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்துக்கான ட்ராவல் வந்து ஆஃப் அன் ஹவருக்கு மேலே இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்
அந்த பர்சன் எவ்வளவு டேலண்டடாக இருந்தாலும் அவங்க ஒரு 100% அவங்களுடைய உழைப்பை கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து அரை மணி நேரம் ட்ராவல், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன்.
ம்
காலையிலேருந்து எழுந்திரிச்சு எல்லாம் ரெடி ஆகி 1 ஹவர் ட்ராவல்லையே you lose some energy.
கண்டிப்பா.
அதுக்கப்புறமா அந்த இதே இது நான் பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னதுனா நான் ஃபுல் எனர்ஜியில் நான் வருவேன். So first of all energy difference இருக்குது.
ம்
அந்த எனர்ஜி கம்மியானதில் தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு 7-8 ஹவர்ஸ் நான் வந்து ஒர்க் பண்ண போகிறேன்.
ம்
அதுக்கப்புறமா அதை முடிச்சதுக்கப்புறமா திருப்பி அனதர், இப்போ போகும்போது வேணால் மார்னிங் ஏர்லி மார்னிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் போகலாமே. யோசிச்சு பாருங்கள், நீங்கள் டெய்லி நோட் பண்ணுங்கள், காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கான டைம் என்ன ஆகுது, வீட்டுக்கு திரும்பி போகிறதுக்கான டைம் என்னன்னு பாருங்கள்.
கண்டிப்பா.
இன்வேரியபிளி ஒரு 25%லேருந்து 30% கூட தான் ஆகுமே ஒழிய குறையவே குறையாது.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி செங்கல்பட்டுலேருந்து சென்னைக்கு வந்து வேலை செஞ்சுட்டு போனோன்னா கிட்டத்தட்ட ஒரு டெய்லி ஒரு 4 ஹவர்ஸ், மார்னிங் ஒரு 2 ஹவர்ஸ், ஈவினிங் ஒரு 2 ஹவர்ஸ்.
அப்போ யோசிச்சு பாருங்கள், நீங்கள் வந்து அந்த மாதிரியான டயத்தை வந்து விரயம் பண்ணுறதுக்கு நீங்கள் இங்கே பக்கத்தில் அதே 20,000 ரூபாய்க்கு நீங்கள் பக்கத்தில் வாடகையே இருக்கலாம்.
ம்
6-15,000 ரூபாய்க்கு வாடகை கிடைக்கும் சிங்கிள் பெட்ரூம். நான் சொல்கிறது வந்து அங்கேயும் ட்ரிபிள் பெட்ரூம்லாம் 20,000 ரூபாய்க்கு ட்ரிபிள் பெட்ரூம்லாம் கிடைக்காதுங்க.
சிங்கிள்.
ஈவன் அங்கே அந்த சிங்கிள் பெட்ரூம் இங்கே 15,000 ரூபாய்க்கு கிடைக்கும். இங்கே 15,000 ரூபாய்க்கு இருந்ததுன்னா ஆஃபீஸை விட்டு வந்தேன், வந்துட்டு ஏதாவது கோர்ஸ் இருக்குது, நீங்கள் நிறைய ஆன்லைன் கோர்ஸ் இருக்குது, ஏதாவது ஒன்று படித்து அந்த கோர்ஸ் மூலமாக நான் வந்து முன்னேறி நான் இன்னும் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து போகிறவங்களுக்கு வந்து பெருசாக அவங்களுடைய career growth or professional growth வந்து ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம்.
அவங்க சைட்லேருந்து யோசிச்சு பாருங்களேன் சார், ஒரு 20 வருஷம் நான் கஷ்டப்பட்டு போயிட்டு வந்தாலுமே ஒரு 20 வருஷம் கழிச்சு அந்த வீடு எனக்கு சொந்தமாவாச்சும் இருக்கும்னு நினைப்பாங்க இல்லையா?
இல்லைங்க, அதுதான் சொல்கிறேன். இந்த ஒரு இது வந்து என்னென்னா ஒரு எமோஷ்னல் ஆர் சென்டிமெண்டல் ஃபீலிங்.
ம்
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து 20 வருஷம் கழிச்சு அந்த இடத்துல ஒரு இடத்துல இடம் இருக்குது. பட் 20 வருஷம் கழிச்சு கூட அது கூட என்ன வேல்யூ இருக்கும். அதே சமயத்தில் இந்த மணி இருக்கு இல்லையா, நீங்கள் 20,000த்துக்கு பதிலாக அதே இதை இங்கே ஒரு 15,000மோ 15,000 ஆனதுன்னா ஒரு 5,000 ருபீஸ் சேவ் ஆகுது.
ம்
அந்த 5,000 ருபீஸை நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுடைய க்ரோத் வந்து அந்த வீடு வாங்குறத க்ரோத்தை விட இது ஜாஸ்தியாக தான் இருக்குது எப்போதுமே.
ஓ
அதோடு இல்லாமல் உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது, உங்களுக்கு பயம் கிடையாது. நாளைக்கு வந்து இவ்வளோ தூரம் போயிட்டு வரும்போதும் ஐயோ நாளைக்கு ஜாப் இருக்கணுமா, நாளைக்கு ஜாப் தூக்கிட்டா என்ன பண்ணுறது, அந்த ஒரு அன்சர்டனிட்டி இருக்குது. இன்றைக்கி யாருக்குமே எந்த ஜாபும் உத்தரவாதம் கிடையாது.
ம்
ஸோ உத்தரவாதம் இல்லாத ஜாபை நம்பி 20 வருஷம் 25 வருஷம் ஒரு உத்தரமான பணத்தை நம்ம கட்டுறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்?
அப்போ ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க வீடு எப்போ தான் சார் வாங்க முடியும்? அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிளான் இருந்தால்
ஸோ அதான் நீங்கள் வந்து என்னென்னா அந்த 20,000 ரூபாய்க்கு இப்பயே அங்கே கொண்டு போய் எங்கேயோ ஒரு சொந்த வீட்டை வாங்கி கஷ்டப்படுறத விட இப்போ நீங்கள் வந்து இங்கே பக்கத்துலேயே நியர்பையில் வந்து 10,000 15,000 ரூபாய்க்கு வாடகைக்கு போயிட்டு ஒரு 5,000 ருபீஸை சேர்த்திங்க அப்படின்னதுன்னா ஒரு 20-25 வருஷத்தில் நீங்கள் வந்து பெருசாக வீடு கட்டலாம். ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இங்கேருந்து நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி, உங்களுடைய கரியர் க்ரோத் வந்து முன்னேறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அனாவசியமாக நேர விரயம் பண்ணுறதில்ல. நேர விரயம் பண்ணாததுனால உங்களுக்கு டைம் கிடைக்குது. அந்த டயத்தில் வந்து நீங்கள் ஏதாவது கோர்ஸ் பண்ணலாம். ஆர் கோர்ஸ் கூட படிக்கலைன்னா கூட ஏதாவது ஒரு ஆஃபீஸ் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் பார்ட் டைம்லாம் நிறைய நீங்கள் பார்ட் டைம் அந்த அது பேர் என்ன, எஸ்பெஷலி கோவிடுக்கு அப்புறமா வந்து பார்த்தோன்னா, முன்னாடி கோவிடுக்கு முன்னாடி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னதுனா it belongs to only IT people, பாக்கி பேருக்குலாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது. இன்றைக்கி நிறைய இண்டஸ்ட்ரியில் அட்லீஸ்ட் ஒரு 40-50% அந்த இண்டஸ்ட்ரியில் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிறது இன்றைக்கி ஆர்டர் ஆஃப் the டே. அப்போ நான் இந்த இடத்துல வேலை பார்க்குறேன், வீட்டிலேருந்து ஏதோ ஒரு இது பண்ண ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணி கொடுக்குறேன், ஏதோ ஒன்று பண்ணுறேன்னா நான் மட்டும் கம்ஃபர்டபுளாக நான் உட்காந்து நான் பண்ணலாம். அதுக்கு வந்து நான் உடனே ஆஃபீஸை விட்டு வெளில வந்தால் தான் ஈஸியாக பண்ண முடியும். இங்கேருந்து நான் ஆல் the way travel பண்ணி போனேன்னா என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து நமக்கு வந்து வசிக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும், அது சொந்த வீடாக தான் வேணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி நம்மளுடைய அப்பா இதை எடுத்துங்க, அவங்க யாராவது வீட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்களா, அல்லது வீடு வாங்கணும் அல்லது கண்டிப்பாக வீடு வாங்கணுங்கிறது வீடுங்கிறது அவங்களுக்கு ப்ரையாரிட்டி இருந்ததான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
ஏன்னா அப்போ எல்லாருக்கிட்டையும் ஓன் ஹவுஸ் இருந்திருக்கும்.
இல்லை. எத்தனை பேர்ட்ட இருந்தது? உங்கள் பாட்ட இருந்ததா?
எல்லாரும் வித்துடுறாங்களே சார்.
இல்லைங்க. அதாவது என்னென்னா, இதுக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்ததுன்னா நிறைய பேர்கிட்ட வந்து ஓன் ஹவுஸ் கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இடத்துல வாடகைக்கு இருப்பாங்க. அவங்களுடைய ஜாபும் ஒவ்வொரு இடம் மாறுபடும், வேலை பார்ப்பாங்க, அங்கே இருப்பாங்க.
எங்கே வேலை செய்கிறாங்களோ அவங்க வீடு பார்த்து
ரிட்டையர் ஆனதுக்கப்புறமா ஓரளவுக்கு கணிசமாக மணி வந்ததுன்னா அவங்களுடைய சொந்த ஊரில் போய் பணம் அதிகமாக இருந்ததுன்னா அங்கே இடத்த வாங்கி செட்டில் ஆவாங்க, அல்லது அங்கே போய் வாடகைக்கு தான் இருப்பாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, வீடு அப்படிங்கிறது ஒரு எமோஷனான பார்ட்டு.
எமோஷன் கண்டிப்பாக எல்லாருக்கும்
அது வாங்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக மணி இருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
அதை யோசிச்சு வாங்கணும்.
அது வந்து இன்வேரியபிளி ஒரு 80% பீப்புளுக்கு இல்லை. அதுதான் உண்மை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஓகே அந்த வீடு வாங்குறத தள்ளி போடுவோம், ஏன்னா நம்மளுடைய நிலைமை இன்னி மாதிரியே இருக்க போகிறது கிடையாது.
கண்டிப்பாக
நாளைக்கு வந்து இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் ஒவ்வொருத்தரையும் மேலே மேலே ஒர்க் பண்ண சொன்னது. அதனால இப்போ உடனே வாங்காதீங்க, கொஞ்சம் டைம் பொறுத்து. யார் ஒருத்தர் வாங்குறதுனால மினிமம் ஒரு 10 வருஷம் கழிச்சு வாங்க. 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கும், எந்த இடத்துல நம்ம வசிக்க போகிறோம்.
எந்த வயசுல வாங்கினா கரெக்டாக இருக்கும்?
என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னதுன்னா ஒரு 40 வயசு.
40 வயசுல ஒரு மெச்சூரிட்டி இருக்கும், இங்கே வாங்கலாம்.
இல்லை, 40 வயசுல என்னன்னா, 40 வயசு வரும்போது மோஸ்ட்லி நீங்கள் வந்து என்ன கரியர் ஷிஃப்ட் இருக்காது.
ஓகே.
இந்த இண்டஸ்ட்ரினா அந்த இண்டஸ்ட்ரி தான், அல்லது இந்த ஊர் தான் அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வந்துடும்.
ஒரு ஸ்டெடியான மைண்ட் செட்ல இருப்போம். நம்ம இந்த வேலை தான் பார்க்க போறோம்.
அதுக்கப்புறம் 40 வயசில் அவங்களுக்கு வந்து எவ்வளோ குழந்தை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஒரு குழந்தையா ரெண்டு குழந்தையா அது தெரிஞ்சிடும்.
ம்.
அப்புறம் ஏஜ்டு பேரண்ட்ஸ், என்னோட பேரண்ட்ஸ் என் கூட இருக்க போகிறாங்களா, என்னோட ஒய்ஃபுடைய பேரண்ட்ஸ் இருக்க போகிறாங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் 40 வயசில் கிளாரிட்டி வந்து நிறைய வந்துடும்.
ம். ம்.
அதோடு இல்லாமல் இந்த 25 வயசுலேருந்து இந்த 15 வருஷத்தில் நீங்கள் நிறைய வீடெல்லாம் போய் பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு ட்ரீம் ஹவுஸ் கிடச்சிரும். ஓ ஓகே, இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணுங்க நமக்கு ஒரு ஐடியா இருக்கும். இப்போ ஒன்றுமே தெரியாமல் டக்குன்னு கொண்டு போய் ஒரு இடத்த வாங்கிட்டு அப்புறம் பாரு ஐயோ அந்த இடத்துல அவ்வளோ இருக்குது, நம்ம வந்து இப்போ கார் பார்க்கிங் எல்லாமே வாங்கிட்டோம், அல்லது லிஃப்ட் இல்லாமல் வாங்கிட்டோம், அல்லது வந்து சின்னதாக வாங்கிட்டோம், நாளைக்கு வந்து இன்னொரு பொன் குழந்தை வந்துருச்சு, அவளுக்கு தனியாக ஒரு ரூம் வேணும், அதுக்கு இது இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதனால் ஃபஸ்ட்டு ஒரு 10 வருஷம் 15 வருஷம் just you enjoy with இந்த ஹவுஸ்.
ம். நிறைய பேருக்கு இந்த டவுட் வரும்.
அப்போ உங்களுக்கு ஒரு பெட்டர் கிளாரிட்டி வரும். வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஓனாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த முதல்ல வாங்குறதுங்கிறது வந்து என்னை பொறுத்தவரையும் நல்ல இது கிடையாது. ஆனால் நிறைய பேர் மாட்டிக்கிறதே அதில் தான்.
ஓகே சார், இன்னொரு டவுட் சார், எல்லாருக்குமே ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக வாங்குறது பெஸ்ட்டா இல்லை ஒரு லேண்ட் வாங்கி நம்மளே கட்டுறது பெஸ்ட்டாக இருக்குமா?
சார் அது கண்டிப்பாக வந்து பர்சனல் சாய்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து ஒரு லேண்டு வாங்கி கட்டுறதா இருந்ததுன்னா எங்கே கட்டணும், லேண்டு எங்கே வாங்க முடியும்?
ம்.
லேண்டு வந்து
ஆமாம்.
அவுட்ஸ்கட்ஸில் தான் லேண்டு வாங்கி கட்டணும். அப்போ நீங்கள் வந்து ஓகே, அதாவது சில பேர் வந்து இல்லைப்பா எனக்குன்னு ஒரு ப்ரைவசி வேணும், எலி வேலை ஆனாலும் தனி வேலை, எனக்கு இப்படி தான் வேணும் அப்படிங்கிறது ஒருத்தருடைய டேஸ்ட். இன்னொருத்தருடைய டேஸ்ட் வந்து சார் நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தேன்னா அங்கே இருக்கக்கூடிய நிறைய ஃபெசிலிட்டியை நான் ஷேர் பண்ணிக்க முடியும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜிம்மு, ஓகேங்களா, அல்லது ஒரு ஸ்விம்மிங் பூல், அல்லது ஒரு அங்கே ஒரு க்ளப் ஹவுஸ் இருக்குது, எல்லாருமா சேர்ந்து ஏதாவது ஒரு பேசுகிறதோ, அது ஒரு தீபாவளி பொங்கல் இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்லாம் அங்கே மீட் பண்ணுறது, நல்ல ஸ்பேஸ் இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளேயே எங்களால் வாக் பண்ண முடியுது.
ம்.
எனக்கு வந்து ஒரு நிறைய பேருக்கு நீங்கள் ஒரு குழந்தை இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்ன சேலஞ்சுனதுன்னா சிப்ளிங்ஸ் இல்லாததுனால அந்த குழந்தை வந்து யாரோட போய் விளையாடுறதுக்கெல்லாம் இதாக இருக்கும். நீங்கள் தனி இதாக இருந்ததுன்னா.
ம்.
அண்ட் அகெயின் உங்கள் பக்கத்தில் எப்படி என்விரான்மெண்ட் இருக்கும்னு தெரியாது. நீங்கள் நல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் போனீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாம் நல்ல ஒரு கல்ச்சராக இருப்பாங்க.
ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது சார். ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு மெயின்டெனன்ஸுன்ற ஒரு அமௌண்ட் ஒரு இஎம்ஐ மாதிரி தனியாக கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இல்லை ஃபெசிலிட்டி இருக்குல்ல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ யோசிச்சு பாருங்கள், நீங்கள் தனியாக ஒரு இடம் இருக்குங்கன்னா ஒரு இவங்க ரிப்பேர், ஒரு பைப் ரிப்பேர் அப்படின்னதுன்னா நீங்கள் எங்கே போய் பார்ப்பீங்க? பைப் ஒரு ப்ளம்பரை பார்க்கணும் அப்படின்னதுன்னா அவர் வந்தார்னா நீங்கள் மினிமம் 500 ரூபா கொடுக்கணும்
ம்.
ப்ளம்பருக்கு. அது உடனேலாம் வந்து டக்குன்னு நம்ம நினச்ச போது வரமாட்டாங்க. அல்லது நீங்கள் லீவ் பண்ணணும், யாராவது ஒருத்தர் இருக்கணும். இங்கே ஒன்றுமே இது கிடையாது. அங்கே ஃபோன் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அவங்க வந்து 100 ரூபா 200 அங்கே வந்து இந்த அளவுக்கு சார்ஜ் கிடையாது. Because they have a ஒரு டெடிக்கேட்டட் பர்சன் இருந்தாங்கன்னா உடனே வந்துடுவாங்க.
ம்.
அதனால அவங்க உடனே தந்துடுவாங்க. நீங்கள் செக்யூர்டாக இருக்கீங்க. நீங்கள் வந்து பயம், இந்த திருட்டு பயம் கிடையாது.
ம்.
என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா சென்னையில் நீங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க நீங்கள் நகையெல்லாம் கொண்டு போய் இதில் வச்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
லாக்கரில் வைக்கணும்னு அவசியம்.
லாக்கரில் வச்சுக்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா இங்கே ஒரு செக்யூரிட்டி இருக்காங்க, ஃபுல்லாக இது இருக்குது, எல்லா இடத்துலையும் இன்றைக்கி வந்து சிசிடிவி இருக்குது. அதனால வந்து it's more secured and வந்து நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது, நிறைய பேரோட பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதான் சொல்லேன், இது எல்லாமே சாய்ஸ். இதுதான் இது ரைட்டா அது ரைட்டா அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இதில் வந்து நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது.
ம்.
அதில் வந்து பார்த்தோன்னா நான் மட்டும் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருந்துட்டு நான் இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் இங்கே என்ன ஒரு பிரச்சனைனாலும் நம்ம தலை தான் உருளும், நம்ம தான் போய் எதாக இருந்தாலும் பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் 4 நாள் ஊருக்கு போகிறீங்கன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக சார்.
யாராவது ஒரு ஆளை இதுக்குன்னு கொண்டு வந்து ஒரு ஆளை கொண்டு போய் நீங்கள் செக்யூரிட்டி கார்டு போடணும். அதை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்.
சிசிடிவி கொடுத்துட்றாங்க சார் இல்லை?
சிசிடிவி கொடுக்குறாங்க, பட் சிசிடிவி கொடுத்துருந்தாலும் கூட நம்ம ஒரு ஆளை போட்டுட்டு அவன் ஒழுங்காக இருக்கானா இல்லையான்னு பார்க்கணும்.
ம்.
இங்கன்னா that will be taken care. அங்கே வந்து காமன் ரிசோர்ஸை வந்து எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு வந்து கம்மியாயிடுது. ஈவன் நீங்கள் ஜிம்முக்கு போகணுன்னா இங்கேருந்து ஒரு பேண்ட்டு ஷர்ட்டை போட்டு காலையிலேருந்து ஒரு 20 நிமிஷம் அங்கே ட்ராவல் பண்ணி அங்கே போய் 1 hour பண்ணுறதுக்கு நீங்கள் எந்திரிச்சோமா ஜஸ்ட் அங்கே போயிட்டு வந்துடலாம் இல்லையா?
ம்.
டைம் சேவ் ஆகுது. அதனால் இது வந்து இதுதான் அதுதான் கிடையாது. It's more of a choice.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் சேனல்லலாம் கூட நிறைய பேர் போடுறாங்க சார். கடந்த 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து விலைவாசி ரொம்ப ஏறி இருக்குது, அதுவும் ரெண்டல் ஹவுஸ்லாம் ரேட் ரொம்ப ஏறி இருக்குது, இதுக்கப்புறம் சர்வேவே பண்ண முடியாது. ஏன்னா இங்கே வந்து எல்லா தரப்பின மக்களும் நிறைய பாப்புலேஷன் அதிகமாயிட்டாங்க சார் சென்னையில். இதை எப்படி சர்வே பண்ண முடியும்னு கேட்குறாங்க.
இல்லைங்க, அதாவது எப்படின்னா இப்போ வந்து நம்ம என்ன பார்க்கணும், இந்த கோவிட் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது கோவிடுக்கு முன்னாடி வரையும் ஓரளவுக்கு வந்து ரேட் வந்து இருந்தது. கோவிடு வந்து ஒரு 2 வருஷமாக நம்மளை கோவிட் ஆக்குப்பை பண்ண போது நிறைய ரேட்டெல்லாம் கம்மியாயிடுச்சு.
ம்.
ஏன்னா என்ன ஆச்சுன்னா நிறைய பேர் வந்து இங்கேருந்து they move to their own இது. இப்போ சில கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஜோஹோ கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து தென்காசி, குற்றாலம், கும்பகோணம் அந்த மாதிரி நிறைய இடத்துல ஆஃபீஸை வச்சுட்டாங்க.
ஓ.
ஸோ that வந்து நீங்கள் இங்கேயே வர வேண்டாம், நாங்கள் அங்கேயே கொண்டு வந்துடுறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்போ அவங்களுடைய நல்ல குட் கல்ச்சர், அதை பேஸ் பண்ணி இப்போ நிறைய கம்பெனிஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா என்னை பொறுத்த வரையும் ஓவர் அ பீரியட் இன்னைக்கு இப்போ வந்து சடனாக இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுங்கிறது ஓகே. நாளைக்கு வந்து என்ன ஆகும்னா நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து will be order of the day.
ம்.
நாளைக்கு வந்து இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோமே வந்து பண்ணலாம் அப்படிங்கிற போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னத்துக்காக சென்னையில் இருக்கு, நான் திருச்சிக்கு போகிறேன் அல்லது இன்னும் வேற இன்னும் தள்ளி போகிறேன், திருநெல்வேலி போகிறேன், மதுரை போகிறேன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னதுன்னா அந்த இடத்துலலாம் வந்து பெருசாக பாப்புலேஷனே இல்லை.
நேட்டிவுக்கே போவோம்.
அப்போ அங்கே போனோம் அப்படின்னதுன்னா இந்த ரேட்டு வந்து கம்மியாயிடும். ஸோ இந்த ரெண்டல்ங்கிறது வந்து இப்போ சடனாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எப்படி கோல்டு மாதிரி இது ஆயிருக்கே ஒழிய இது அப்படியே 25, 30, 40லாம் போகாது. அது வந்து கம்மியாகத்தான் ஆகும், அல்லது ஆவரேஜ் ஆகும். கம்மியாகும்னு நான் சொல்லலை, அப்படியே அந்த இப்போ வந்து சடனாக இன்க்ரீஸ் ஆனதில்ல, இன்க்ரீஸ் ஆகிட்டு அது அப்படியே கொஞ்சம் கிராஜுவலாக அப்படியே ஸ்டேபிள் ஆகிடும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இது ஒரு மக்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும், எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம், எப்படி ஒரு வீடு வாங்கலாம், எந்த வயசில் வீடு வாங்கணும், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
Indicus Photo Durable Exterior Paint with Duro Color Technology. Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.